இந்த வீடியோவில் Tnpsc Group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். உயரம் 4 மீட்டர் மற்றும் அடிப்பரப்பு 500 சதுர மீட்டர் கொண்ட ஒரு உருளையின் கன அளவை காண்க. சிலிண்டர் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது ஹைட்டு, இது ஆறு, இது ஆர். கன அளவு வால்யூம் கண்டுபிடிக்க ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பை ஆர் ஸ்கொயர் ஹச். ஓகேவா? ஹச்சோட வேல்யூ கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க 4 மீட்டர் அப்படின்னு. ஓகேவா? ஆரோட வேல்யூ கொடுக்கல. அடிப்பக்கத்தோட வேல்யூ இது ஃபுல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. அடிப்பக்கத்தோட வேல்யூ வந்து 500 மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த அடிப்பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஷேப்பில் இருக்குது? சர்க்கிள் ஷேப்பில் இருக்குது. ஸோ சர்க்கிளுக்கு ஏரியா கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன? Area equal to pi r square. அவங்க ஏரியா தான் கொடுத்துருக்காங்க 500. 500 equal to pi r square. நம்ம தனியாக ஆர் கண்டுபிடிக்க தேவையில்லை, நமக்கு தேவையே பை ஆர் ஸ்கொயர் தான். அதே பை ஆர் ஸ்கொயர் தான் இங்கே இருக்குது. ஸோ தனியாக ஆர் கண்டுபிடிக்க தேவையில்ல, டைரெக்டாக பை ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக 500ன்னு சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். So 500 into 4 equal to 2000 meter cube. ஓகேவா? So option A 2000 meter cube is a correct answer. Thank you for வாட்சிங்.